நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரத்தில் அமைந்துள்ள வீரசைவ ஜங்கம் சமுதாய பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சீலைக்காரி அம்மன், ஸ்ரீ வீருசினம்மாள், ஸ்ரீ சங்கிலி கருப்பசாமி, ஸ்ரீ விநாயகர் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சேவித்தல், விஸ்வச்சேனர் பூஜை, வர்ணகலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கடம் புறப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. தேவாரம் ஜமீன்தார் சிவராஜன் பாண்டியர் மற்றும் போடி கோம்பை ஜமீன்தார் வடமலை ராஜபாண்டியன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு தேவாரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை தேவாரம் வீரசைவ சங்கம் சமுதாய பங்காளிகள் திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.